அப்பாடப்பா இந்த அநியாய தேசத்தில எப்படி வாழ போறேன் நானே நானே
அப்பாடா அப்பா கிட்ட ஐயா ஐயா கத்தியில எப்படி வாழ போறேன் நானே நானே, குடிக்க கட்டிக்கும் இல்ல கட்ட கட்டையும் இல்ல, எப்படி வாழ போறேன்.
நானே நானே.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த சித்தூர் கிராமத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன். என் பேர் தான் விறகு வெட்டி வேலை. என் பொண்டாட்டி பேர் வேலாயிங்க. அவ வேலாயில சுத்தமான லோலாயி. அந்த சனியில மூணாம் தரமா எத்தாத்தி என் தலையில கட்டினாங்கப்பா. வம்புக்கார வாயாடி முடியாகிறா. காட்டுக்கு போய் விறகு வெட்ட போறேன்டி, கஞ்சியா தண்ணி சொல்லிட்டு வந்துப்பா. போயிட்டோ புளிய மரத்துக்கு மேல நாலு மாதிரி வந்து கம்யூனிட்டி முட்டை ஆளை காணும். இன்னைக்கு வருத்தம் ஒரு முடிவு எடுத்துறேன். ஒண்ணு அடிக்கிற அடி அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவன் போகணும், இல்ல எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போகணும்.
நல்லதொரு குடும்பம்.
நாய் வந்து புடுங்கும்.
புடு.
கொத்தி கருப்பா, கொத்தி கருப்பா, பெட்டிக்காரப்பா.
அண்ணா பெட்டிக்காரப்பண்ணா. அண்ணா நலமா சௌக்கியமாண்ணா
நேரத்துல வித்துட்டு சாமிய சவுக்கு மரம் எடுத்துட்டு வேலிக்காட்ட மரம் வச்சுட்டேன்.
சேமமா?
சோமங்கடத்துல கரையாவது மொத்தம் லுக்கி தான் இப்பெல்லாம்.
அண்ணா நல்லா இருக்கீங்களா கேட்டேண்ணா.
நானும் நல்லா இருக்கிறேன், என் பொண்டாட்டியும் நல்லா இருக்கிறான்.
அவங்க சூப்பரா இருப்பாண்ணா.
கேட்டாங்களா? என் பொண்டாட்டி சூப்பரா இருக்கிறேன் உனக்கு காட்டினா?
நான் தவறா நினைக்கிறேண்ணா. ஒரு மகாலட்சுமி கடாட்சம் ஒரு தெய்வத்தை பார்க்கிற போல இருக்குண்ணா.
யார் என் பொண்டாட்டியா?
ஆமா.
என் பொண்டாட்டி காட்டேரி மாதிரி இருப்பாங்க. அவங்க முகத்துல மூடிட்டு விரல் வெட்ட போன்னு வச்சுக்கோ, ஒண்ணு முள்ளு வந்து கல் அடிக்கும், இல்ல கத்தி எடுத்து கை வெட்டுக்குவேன்.
அப்ப யார் அன்னைக்கு உங்க வீட்டாண்டு பார்த்த யார் அது அப்பா?
பக்கத்து வீட்டு பொம்பளையா இருக்கான்.
ஓஹோ.
அவங்க ஏன் வீட்டுக்கு வந்தாங்க? அவங்க ஏன் வீட்டுக்கு வந்தாங்க?
பக்கத்து வீட்டு திண்ணை மேல உட்காந்துருப்பாங்க, பாத்துருப்பாங்க. யாரு பாது சாமியா? ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லுங்கண்ணா.
காட்டுக்கு விறகு வெட்ட வந்தேன், 5 சமயம் விறகு வெட்டேன்.
சரி.
என் மொண்டாட்டி கஞ்சியத்தா சொன்ன இது வரல ஆளை காணோம். இந்த 5 சமயம் விறகு வெட்ட பக்கத்து கிராமத்துல வித்துட்டு 12 5 கிலோ கவர்மெண்ட்டுக்கு 145 ரூபா நம்ம பில்லு கட்டி ஆகணும்.
ஆஹா.
அட கடவுளே,
நூத்தி என்னடா பாவமா இருக்குது பிறகு ஒரு கூட வரி.
விறகு கூடவா பில்லுக்கு வாங்குறாங்க.
கவர்மெண்ட் அவங்க போடலப்பா, நான் எட்டு போய் டெய்லி கட்டிடணும்.
ஆஹா.
145.
145?
அண்ணா அதுனா
ஏனா ஓ எங்களுக்கு புரிஞ்சிச்சு பாட்டில்.
கத்தியா அவ்வளவு நீட்டு இல்ல.
அதுவா
ஏன்னா பாட்டில் 140 தான் போட்டிருக்காங்க. 5 ரூபா எது கஷ்டம் இது அதிகமா சொல்றீங்களே.
கவர்மெண்ட் ரேட் என்னவோ 140 தான். அந்த அட்டை போட்டி பிரிச்சு இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு ஆச்சிருப்பான்.
ஆஹா.
ஏமா அம்மா தாலி அட்டி எடுத்து போய் வைக்கிட்டேன். ஒரு நாளைக்கு 4 குவாட் சாப்பிட்றப்பா, 4 5 20 ரூபாய் கிளாஸ் வாட்டர் வாங்கணும், சைடிஸ் வாங்கணும், எவ்வளவு செலவுக்குது?
அண்ணா அந்த 20 ரூபா மிச்சம் நினைக்கிறீங்களே, வாழ்க்கையில குடிக்காம இருந்தா எவ்வளவு மிச்சம் பண்ணலாம் தெரியுமா?
ஆமா, எவ்வளவுப்பா?
ஒரு நாளைக்கு மட்டும் 560 ரூபாய் மிச்சம்.
560.
60 ரூபா விடுங்கண்ணா. நான் 500 ரூபா வச்சுங்க. ஒரு மாசம் குடிச்சா 15,000 ஆகுது.
15,000, 1.5 லட்சம்.
ஒரு வருஷம் குடிச்சா 1.5 லட்சம் ஆகுது. 10 வருஷம் குடிச்சா 15 லட்சம் ஆகிக்கிற நியாயம் அதெல்லாம்.
அப்புறம் நம்ம எங்கிருந்துனா இடம் வாங்கி வீடு கட்டுறது?
எங்கன்னு தான் வர்றீங்க நீங்களா?
ஆரணிலேருந்து வரங்கண்ணா.
என்னத்தான் ஆறு வரீங்க? மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணும்பா.
அண்ணா யாரும் இப்ப நன்றியோடு இருக்கிறது இல்லைண்ணா.
தாய் நாட்டு மீது பத்து இருக்கணும்பா. கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குது, நம்ம போய் சாப்பிடலாம். கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்? உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் ரேஷன் கார்டுல தராங்கன்னு சொல்லிட்டு பாரு. ரேஷன் கார்டு என் வீட்டுக்கு டோக்கன் கொடுக்கல, அது மட்டும் கேக்குறீங்க.
என்ன நாட்டின் மீது இவ்வளவு பற்றா?
நான் இந்திய குடிமகன்.
ஆஹா, பெருங்குடி மகனா?
ஆமா ஆமா.
அதெல்லாம் போகட்டும்.
என்ன முந்தானத்தை அண்ணி அடிச்சு வெளித்தத்தினா விஷயம் அவ்வளவு அடிக்கிறீங்க, பாவமா தெரியல உனக்கு.
யாரு அச்சு வெளியே தெரிஞ்சுட்டு தானே பார்த்தேன். மறுபடியும் கடைக்கு போய் கட்டின்னு போட்டு வந்து ஒச்சம் பாரு, காவாயில வீட்டு காவாயில கவுந்து கிடக்குறான்.
ஏன்னா என்னடா தப்பு செய்யறாங்க?
என்னங்க அநியாயமாக்குது. ராமசாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, கோயில்சாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, முனியாண்டி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது.
அண்ணா இப்படியே போனா அங்க ஒரு ஏரி இருக்குதுண்ணா.
அந்த ஏரி இல்லப்பா, கவர்மெண்ட்ல போட்ட 1000 ரூபாய் ஏறிக்குதுங்க. என் பொண்டாட்டிக்கு ஏறலைங்க.
அதுக்காக என்ன செய்வாங்க?
கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சுக்குது நான் குடும்பம் பண்ற லட்சணம். குடும்ப தலைவி சரியில்லை தான் 1000 ரூபாய் போராட்ட விட்டாங்க.
ஆஹா
போக வராத பின்ன என்ன
அண்ணா எனக்கு கூட ஏறலண்ணா.
கடவுளை உனக்கு ஏறலையா?
இல்லைங்கண்ணா.
ஃபார்ம் புள்ள பண்ணியா?
அண்ணா இல்லைண்ணா.
அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தியா?
அண்ணா கொடுக்கலண்ணா.
அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து எனக்கே யாரில் பண்றேன், அக்கௌண்ட் நம்பர் கொடுக்காது உனக்கு எப்படி ஏறும்?
அண்ணா அது கிடையாதுண்ணா. அதே கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சுக்குது என் கூட கூட சரியில்லைன்ட்டு.
என்ன பண்றது சாமி?
நம்ம ரெண்டு பேரும் கூட ஒரே.
அதெல்லாம் இருக்கா சாமி? என் முன்னாடி கஞ்சி எடுத்துன்னு காட்டுல போய் எங்கன்னா சுத்தி கிடக்க போறான்.
அண்ணா சரிண்ணா
அண்ணா அண்ணி நல்லா இருக்கிறாங்களா?
அதை எதுக்கு போறா?
நல்லா இருக்கிறாங்களா இப்ப?
பாவையில் தான் படுத்துக்கிறான். என்ன
இல்லைண்ணா, நான் தான் தூக்கின்னு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கின்னு போயிட்டு ஊசி போட்டு குளுக்கோஸ் போட்டு மாத்திரை மருந்து எல்லாம் வாங்கி குத்துட்டு வந்தேண்ணா.
ஆம்பளை கீழே விழுந்தா தூங்க மாட்டாரு இவரு. பொம்னாட்டிக்கு கீழே விழுந்துட்டா தான் தூங்குவாரு.
அவங்க எங்க அண்ணி. அண்ணி யாரு?
சும்மா இருப்பா.
அம்மா. அம்மா யாரு? தெய்வம். அது மாதிரி தப்பா பேசக்கூடாது.
தெய்வம் யாரு சொல்லு, அதையும் சொல்லு.
தெய்வம் நம்மளை காப்பாத்துறவங்க.
சாமியா அதெல்லாம் இருக்கா? என் முன்னாடி வந்தா அந்த எட்டு வச்ச பாரு, எங்கேயோ உட்காந்துன்னு சொல்லு.
சரிண்ணா.
நான் போய் விர வித்துட்டு இந்த வழியா தான் வருவேன். வந்தா கொஞ்சம் சொல்றியா?
சொல்றேன். என்ன எத்தனை முறை கூப்பிட்டு
என்ன ஓவரா போட்டு
கதிரவன் இந்த மைந்தன் அதிக பலமுடையோன். கதிரவன் இந்த மைந்தன் அதிக பலமுடையோன். வீரசபையில் வீரசபையில் வீரசபையில்.
அடே தம்பி பீமேர்ச்சா,
அது ஏமா மறிச்சாரு போய்? பீமர்ச்சனமா?
பீமசானா, அடே காவலா கஜகோல் பாண்டியா கஜேந்திரா, நான் யார் என்ற வீக்கம் தெரிகிறதா?
கஜேந்திரமா? வீக்கெல்லாம் இல்லையே, விளக்கம் சொன்னா தெரியும்.
விளக்கம் நான் கதிரே
கதிராமல்
அதிக பலமுடையோ
அதிக பலமுடையோ.
கர்ணமகா ராஜன் வந்து சபையில் அடே காவலா கஜகோல் பாண்டியா,
அம்மா கஜேந்திரம்மா சொல்லுங்கம்மா தாய்.
என்னுடைய பெயர் என்னவென்று தெரிகிறதா உனக்கு இப்பொழுது?
சொன்னால் தெரியும் பிரபு.
தசரத சக்கரவர்த்திக்கும் கைகைக்கும் மகனாக பிறந்தவன்.
ஆஹா,
என்னுடைய பெயர் தான் கர்ண மகாராஜன்.
அடடா, இப்ப ராமர் யாருக்கு பொறுத்தா தெரியலையம்மா?
குந்திக்கு.
ஓஹோ, சரி சரி.
அடே காவலா கஜகோல் பாண்டியா, நான் ஆட்சிக்கு வந்தனுடைய என்னுடைய ஆட்சியில் ஏதாவது குறைவுகள் இருக்கிறதா?
பிரபு குறவே இல்லை, மொத்தம் ஜிலேபி தாங்கிறாங்க.
ஆமா, ஏன் நான் ஆட்சிக்கு வந்தனுடைய நாட்டு மக்கள் பெண்ணாக பிறந்தவர்களுக்கு ஆளுக்கு 2 கோட்டை இலவசமாக கொடுக்க வேண்டும்.
என் மாமலே குடிக்கிறாங்க, பொம்பளை குடிக்கணுமா?
ஆமா, குடிமக்களே குடிமக்களே என்று எதற்காக உரைக்கிறார்கள்? ஆணும் பெண்ணும் சரி சமதானே. ஆணாக பிறந்தவங்களும் குடிக்கணும், பெண்ணாக பிறந்தவங்களும் குடிக்கணும்.
ஆஹா,
அப்பதான் குடும்பம் நன்றாக இருக்கும். வந்ததிலிருந்து பாக்குறேன், பொய்யும் பொய்யும் சவுண்ட் வந்து எங்க வருது தெரியலையே. என்னது அது?
இது கீபோர்டு அது.
அச்சு போடுங்க, போடு கீழே. கீழே போடுறது மேலே வச்சு பொய்யும் பொய்யும் 10 மணி தூங்கணும் படுக்கிறீங்க. என்ன அது?
இது ஹார்மோனி பட்டி, இது கீபோர்டு.
ஓ மாமா, மாமா புள்ள மாமா.
அது பிள்ளையா ராஜா?
ஆ மாமா சூப்பராகிற நீ.
ஏன்டா இல்லம்மா ராஜா, ஒரு மருந்தக்கார வச்சுக்கிறேன்.
ஏன் மாமா? எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ தான் கொடுக்கணும். ஏமாத்திரியே இருக்கிற.
ஆஹா,
எனக்கு புள்ள வேணும்.
ஏன்டா இல்ல ராஜா,
சரி, எங்க போடுப்பா?
மருந்தக்கார வச்சுக்கிறாரு.
என்ன இது?
மிருதங்கம்.
அச்சு போடுவான் அப்படியே மிருகத்துல முடியாது கட்டி வச்சுக்கிட்டு.
மிருகல்லம்மா, மிருதங்கம்.
ஓ ஏதோ ஒரு கம். ஆமா மாமா, மாமா நீ சூப்பராகிற.
ஆ நானா?
அவங்க பார்த்தா மந்திரவாதி மாதிரி இருக்கிற.
நான் மந்திரவாதி இல்லைம்மா, நான் சூப்பராகவும் இல்லை, மந்திரவாதி இல்லை, அடியாருமா.
என்னத்துக்கு இதெல்லாம் மாட்டிக்கிறேன்?
நான் சிவனடியாருமா.
ஓ அடியார் அடியார் தான் புள்ள கொடுப்பாங்க, புள்ள கொடு.
ஆ அதெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
சரி, இப்ப உனக்கு புள்ள வேணுமா?
எனக்கு புள்ள வேணும். திருவண்ணாமலைக்கு போனா அடியார் சாமி தான் கொடுக்குறாரு. நான் வரேன், புள்ள கொடுக்குறாரு.
ஆ சரி, அவர் வரம் கொடுக்குறாரு, நான் புள்ளையே கொடுக்குறேம்மா.
அது கொடு, புள்ள வேணும் மாமா.
நீ கவலைப்படாதம்மா.
சூப்பராக இருந்தால
நீ ரொம்ப அழகுமா.
எனக்கு புள்ள ஓடா போ.
புள்ள வேணுமா?
ஆ ஆ ஆ
நீ கவலையே படாத. என் பையன் இருக்கிற ஆதி, அவன் சின்ன குழந்தை யூகேஜி படிக்கிறான், அவனுக்கு கொடுக்குறான்.
ஐயா அது அடங்க மாட்டேங்குது, அது வேணாம்.
யார் சொன்னது?
நீ தான் போட்டு பேசி கிடக்கிறியா மகனே மகனே மகனே. அது அடங்க மாட்டேங்குது, அந்த புள்ள வேணாம்.
அவன் சாப்பிட மாட்டேங்கிறாம்மா, அதுக்கு தான் கத்தி கிடக்குறேன்.
எனக்கு அது வேணாம். நீ இப்போ எனக்கு புள்ள கொடு.
உங்ககிட்ட வந்தா சாப்பிடுவாம்மா.
ஏன்டா ஐயோ, உன் புள்ள பேருங்க?
ஆதி.
உன் பேரு?
ஜோதி.
அட்ரா யான் தத்தி என் செல்வமே என் பிள்ளை, என் பிள்ளைய எனக்கு போதும், யார் புள்ள வேணாம். என் பிள்ளை எம்மா சூப்பராக பேர் தங்க மாட்டேங்குது, அடிச்சிருவா அப்படியே சிரிக்குது பாரு என் பிள்ளை. என் பட்டு மகனே, நான் உனக்கு தாளாட்டு பாடுறேன், நீ அப்படியே தூங்கிடுறியா? இல்லை அடிச்சிருவா அம்மா. எனக்கு வடக்கே மழை பொடியும், என் கண்ணே உனக்கு வாசலிலே வெள்ள வரும், அந்த வாசல் வரும் எல்லாத்திலே என் கண்ணே உனக்கு வாழ ரெண்டு மேஞ்சி வரும், உனக்கு தெற்கே மழை பொடியும், என் கண்ணே உனக்கு தெருவெல்லாம் வெள்ளம் வரும், அந்த தெருவில் வரும் வெள்ளத்திலே என் கண்ணே உனக்கு தேழு ரெண்டு மேஞ்சி வரும். தூங்கிடுச்சு அம்மல்ல, அம்மல்ல தூங்கிடுச்சு.
கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம் தெரியல.
கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம் தெரியல.
நான் கையில வாங்கினே பையில போடல, காசு போன இடம் தெரியல. என் காதலி பாப்பா காரணம் கேப்பா, ஏது சொல்வ நீ தெரியல. ஏழைக்கு இங்கே இடமில்லே.
கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம் தெரியல.
மாசம் 30 நாள் உழைச்சி பருவ முடிச்சு உருவ இழைச்சி,
அண்ணே
மாசம் 30 நாள் உழைச்சி பருவ முடிச்சு உருவ இழைச்சி, காசு வாங்குறா கடன்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிக்கிறான். அவன் கணக்கு உனக்கு நிப்பிக்கிறான். கையில வாங்கினே பையில போடல.
காசு போன இடம் தெரியல.
ஏய், ஏம்மா. ஐயோ, ஏம்மா, யாரா இது? யாரா பாய்ங்க? ஐயோ, ஏம்மா, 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 ராஜா, ஏம்மா, குழந்தை, அடி போடி தேவடியா. ஐயோ ஐயோ ஐயோ, பைத்தியம் மாட்டிக்கணுமா? ஏம்மா ஏம்மா, விட்டுறா ராஜா, உன் புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்குண்ணா. ஏம்மா ஏம்மா, ஏய் ஏய், ஏம்மா விட்டுருமா. ஐயோ ஏம்மா, இருமா இருமா, கால் கால் மாட்டிடுச்சு.
ஐயோ,
ஐயோ, யாரா கூடமா வந்து மாட்டிக்கிற மழுதப்பா.
சூப்பரா இருக்குது பாரு, சூப்பரா
ஏய்
சூப்பரா இருக்குது நீ.
ஐயோ ஐயோ, கடவுளே, யார் முகத்துல போய் செஞ்சியே?
ஐயா யார் பாதி போச்சு தெரியல கடவுளே.
அந்த தேவடியா உன்னை கஞ்சியா தந்தா குடிச்சு ஓட்டிருப்பே.
சூப்பரா இருக்குது பாரு, அப்படி இந்த கையை தான் பூசணும். சூப்பரா இருக்கும் வாசனையா, சூப்பரா நல்லா.
பவுடர் பூசுமா நல்லா இருக்கும். சூப்பரான பவுடர்.
கூகுள் கூகுள் சென்டர்.
கூகுள் சென்டரா? ஐயோ, எந்த சென்டர் வேணாமா, விட்டுருமா என்னம்மா?
நான் பண்ற மாதிரி பாட்டியா? நான் பண்ற வேற பாட்டியா?
நீ படுத்து நான் பண்ணுமா?
ஆமா,
என்ன வேணும்?
வச்சு போடுவான். நான் மருந்து பண்ணோம்.
நீ பண்றதியா?
ஆ
சரி பண்ற, மாத்த விடுவா பாரு நீ.
ஆ
ஓ, என்னடி உள்ள இறங்க போறியா? ஐயம்மா ஐயம்மா. ஆ ஓ ஓ, ஏய், மூச்சு போட போது யாரு யார் வா?
ஆ ஏய், நான் பிடிக்கிறேன் மூச்சு, அங்க புடி.
ஆ, தம் பிடிக்கணுமா?
ஆமா,
ஆ, பிடிக்கிறேன்.
தம்மு பிடிக்காதுண்ணா, மூச்சு பிடிங்க.
ஏய், வாடி எழுந்த. ஓ ஆ,
அப்படி இல்லை, நல்லா இல்லை.
அம்மா, கண்ணை மின்னி போதுரா சாமி.
அதுதாங்க நல்லா. ஆய் ஆய் அது ஆய். ஓ,
ஐயோ, என்னடா எப்பா இரு. ஏய் ஏமா,
நாங்க பைத்தியம், நாங்க பைத்தியம், என்ன பைத்தியம்?
யாரு?
நீதான் பைத்தியம்.
நானு பைத்தியமா?
சூப்பரா உனக்கு பாரு, இப்ப எப்படி ஜோடிக்கிறேன் பாரு.
யாரு?
உன்ன சூப்பராங்கிற. ஐயோ பைத்தியம் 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 பைத்தியம். ஏன்னா ஏன்னா பைத்தியம் பைத்தியம். ஏத்துனா ஏத்துனா போதுனா தூண்டு போதும் ஏத்துனா.
யார பைத்தியம்?
ஏன்னா ஏன்னா பைத்தியம் ஏன்னா
நானு பைத்தியம், நீ பைத்தியக்கார டாக்டரா? ஏய் ஏய், ஐயோ, இந்த பைத்தியம் நம்மள பைத்தியம் ஆகிச்சாப்பா.
அப்படியே பைத்தியம்.
கடவுளே கடவுளே. ஏய் யாரு வா. ஏய்
பைத்தியம் பைத்தியம்
ஐயோ, நான் லட்சம் தொங்க விட்டு.
அம்மா
பைத்தியம்.
ஆ
அருமையாகிற ஆனா மகாகர் நல்லா இருந்தா அருமையாகிற.
ஏய் யாரு வா?
ஏய் பைத்தியம், நீ தான் பைத்தியம்,
ஏய் யார் பைத்தியம்? நீ தாண்டி பைத்தியம். சரி, நான் தான்
நீ தான் பைத்தியம்.
நான் தான் பைத்தியம். வா, வேணாம் வேணாம்மா.
அச்சு போடுவான் அப்படியே.
ஐயோ என்ன வம்பா போச்சப்பா. எப்படி வருவா?
பைத்தியம்.
அந்த பொண்ணு கழிச்சு இருக்கா என்ன?
கால் புடி, கால் புடி.
காலையா? காலை மாடா, நீ கால் குடியா?
அப்படிதான் ஏறு மேல.
ஆ
ஏன் நீங்க இது பாருண்ணா.
ஏறியா? ஏய் நல்லா ஜம்ப் பண்றாடாவா?
சூப்பராகிற மாமா.
யாரா ராஜா நீ?
யாரா ராஜா நீ?
ஐயோ ஏய் பைத்தியம்.
ஐயோ ஏய் அடிச்சிடுவேன்.
சரி, நான் தான் பைத்தியம்.
நான் இப்போ டீச்சர்.
நீ டீச்சரா?
ஆமா, நீ ஸ்டூடெண்ட்.
நானே ஸ்டூடெண்டா?
ஆமா.
ஸ்டூடெண்ட் கிடையாது, ஸ்டூடெண்ட்.
ஆ டீச்சருக்கு தெரியாதா?
ஸ்டூடெண்ட் தான்.
நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
சொல்லுமா?
கை கட்டு.
கை கட்டுவா?
ஆமா.
ஆ சரி.
God bless mummy.
God bless mummy.
ரொம்ப நேரம். God bless mummy.
God bless mummy.
God bless daddy.
God bless daddy.
God bless teacher.
God bless teacher.
Help me always to make them happy.
நம்ம ரெண்டு பேர் தாங்கிறன்னு பார்த்தா மூணாவது ஆளுங்கிறாரு. சரி சரி, நல்லா இல்லையா?
இது வேணாம், நல்லா இல்லை. ஆஹா.
ஆ ஆயா, இது ஆய்.
ஐ இது நான் சொல்றது சொல். I know your face.
I know your face, a lovely face.
A lovely face. As ஃபுல்லா பியூட்டி.
ஆ ஃபுல்லா போட்டு
குடிக்கிறதுக்கே ஆஸ் ஃபுல்லா பியூட்டி.
என்ன? ஆ ஃபுல்லா beauty.
As a best.
அட நீ வேற சும்மாரம்மா, நீ வேற.
சூப்பராக.
ஆ நல்லா இருக்கிறம்மா. ஐயோ யாரா கூடமா வந்து மாட்டி.
புள்ள வேணும், புள்ள கொடு.
ஏய் யார் வா?
புள்ள வேணும், புள்ள கொடு.
நான் என்ன புள்ள கிடையாது வச்சுக்க.
எனக்கு தெரியாது.
ஏய் யார் யார்? என்கிட்ட கிடையாது புள்ள, என்கிட்ட புள்ள கிடையாதுமா.
அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். எனக்கு தெரியாது, புள்ள வேணும்.
திடீர்னு புள்ள வேணும்னா நான் ஏம்மா கொஞ்சம் அப்படி மரமாயிரு, புள்ள தரேன் போ, அப்படி போ. தம்பி கழுத்து கடவே, தம்பி கழுத்து கடவே.
நான் மாலையெல்லாம் கைட்டு நான் பாத்திர போறேன்
அந்த மாலை கழிச்சு வா ராஜா, எங்கம்மா போற?
தலையில இருக்குது.
ஓ
டேய் இங்க வாடா, எங்க ஊர் சுத்தி கிடக்குறா?
ஏய் காய்ச்சி முடிஞ்சு போச்சு, டீ கடைக்கு போலான்னு போறேன்.
ஏன்னா தெரு தெருவா சுத்தி கிடக்குற?
ஏய் காய்ச்சி முடிஞ்சு போச்சு யார் சொன்னது?
டேய் இங்க காய்ச்சி காய்ச்சி இல்லைங்க,
இதுக்கு மேல தான் உனக்கு காட்சியா. வா வாப்பா.
வாடா இங்க.
யாருக்கு எடுத்து வச்சா? மிராண்டா மிராண்டா வாங்கி வச்சுக்கிறவா.
டேய் சாணி வாரி வாடா இங்க.
ஐயோ நல்ல நேரத்துக்கு வந்தான்டா அப்பா, என் உயிரை காப்பாத்த வந்தவனே.
அதுவே நான் அதை வச்சா இந்த வயசுல பல வாசவனே.
டேய் என்ன அப்படி வர தெளிவா வர? என்ன காரணம்?
போற? டீ கடைக்கு போறேன்னா சும்மா போறவங்க கூப்பிட்டு பேசிக்கிட்டா என்ன காட்சிக்குது?
டேய் காய்ச்சி காய்ச்சி விட்டு நீ பண்ணு தெளிவா ஜாம்ப நான்
ஏய் யாரவா என்ன செஞ்சுக்கிறாரு? நான் செஞ்சது பாக்கலையே.
ஏய் சரி, என்னத்து கூப்பிட்டா?
அம்மா வா ராஜா. அண்ணன் என்னைக்குனா உன்னை விட்டு சாப்பிட்டுக்கிறேன்னா எது வாங்கினாலும் உனக்கு பாதி கொடுத்துருவோம் இல்லையா?
கிடையாது.
அன்னி கஞ்சியை தந்தா பாதி கஞ்சி நான் குடிச்சிட்டேன், மீதி கிதி நீ போய் குடி.
நானா?
ஊருக்கு இருக்குதுடா.
சரி போ, நான் பார்த்து திரும்ப போ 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 போ.
ஒரு ஆட்டமா போ போறது
போ போ போ.
போபா
பாக்குறதுல போய் என்ன கெடுது?
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்தரு.
சம்மந்தம் இல்லாத பாட்டு நம்ம பாடுறான்.
ஏய் வந்த உடனே ரேடியோல போட்டுருந்தாங்கடா.
ஒரு ரேடியோவில் போட்டுதான் கானா பாட்டு
யாம் பெத்த இன்பம் வையகமும் பெறட்டும்.
ஒன்றும் புரியல போ.
ஓ இன்னும் கொஞ்ச நேரத்துல புரியுண்டா.
கன்னியா கன்னியா கஞ்சியா தான்
கன்யா கன்யா
சிரிச்சு அடுக்குது ஒரு பக்கம்.
அச்சனை பார்த்து வெக்கம் வந்துச்சு அதுக்கு.
ஐயோ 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 டா கஞ்சியா தான் சொன்னாமே எங்க தாங்கிறா? டேய்
ஏய் கத்தாத கம்முன்னு படுத்துடுறா. நான் கூட அப்படித்தானே படுத்துக்கண்டேன். பேசாத, காதை கட்டிடுவா, காதை கட்டிடுவாடா.
ஐயோ ஐயோ நல்லா இருந்தா டேய் என்ன ஆட்டம் விட்டுருங்க. ஆமா
நான் என்ன பண்றேன்னா அதே பண்ணுவா, அதே மாதிரி பண்ணு.
ஐயோ
அது படக்கூடாது, நல்லா இல்லை. அது வேணாம்.
பூ வட்டா டீ வாங்கிட்டா.
டேய் தேவையா போட கம்முனு. நீ பண்ற நீ பண்ற கொடு.
நான் பண்ற மாதிரி பண்ணு. ஆ
ஆ
பண்ணும்.
சரி பண்ற பண்ற. ஆ
அதான ஆய்
அது ஆயா.
மூஞ்சி பாருங்களா. ஐயோ குரங்கு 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 குரங்கு.
நான் தான் குரங்கு. அம்மா எப்போ அம்மா ஏய் ஏய் இல்லையா நீ முன்னாடி பண்ண போறியா?
ஏ
ஏய் நான் எது பண்ணுது? ஏய் என்ன பண்ற? தரமாத்திர நான் நிம்மதியா எங்கனா டீ குடுக்க போயிருப்பேனே.
நல்ல வேலை டவுசரு நான் மேல போடல, நான் தப்பிச்சுட்டா எப்பா.
நான் எங்கனா டீ குடுக்க போயிருப்பேனடி. பாவிங்க கூட்டாந்து ஏய் ஒத்த பீச்சாரியா ஏய் பீச்சாரி குடிக்க பாவிங்க.
சூப்பரா.
நல்லா இருக்குதா? ஏம்மா என்ன பண்ணலாம்? ஜிப்பி போடலாம்.
இரு போற முதல்ல கொசு போட்டு தண்ணி ஜிப்பே போகணும். ஐயோ ஐயோ
அச்சிருவேன்.
தொப்பு நல்லா
எழுத்து காசு கூட விட மாட்டேங்கிறான் போடு. தொப்புள் நல்லா இருக்குது.
இல்லையா துணி தெரிஞ்சு அடிச்சுமா தலைமையில போட்ட போதுமா? சூப்பரா இருக்கு பாரு.
சூடாக பாரு.
ஆமா ஆமா.
உங்களுக்கு எத்து குத்து மாதிரி இருக்குது.
இங்க தான் அந்த குமரன் ஜவுளி கடையில் எத்தனை என்ன என்னதியா?
மாமா, எனக்கு புள்ள வேணும். புள்ள கொடு.
ஏய் பார்த்தா உன்னை என் பொண்டாட்டியா புள்ள கொடுக்காத ஏன் எனக்கு புள்ள கொடு புள்ள.
எனக்கு புள்ள வேணும். புள்ள கொடு. எனக்கு எல்லாம் புள்ள கொடு. நான் மாட்டேன்.
ஏய் நான் புள்ள கொடுக்குற மிஷின் அடி வச்சுக்கிறேன்.
இல்லை, அடிச்சிருவேன். காது கடிச்சிருவேன். காது கடிச்சிருவேன். காது கடிச்சிருவேன்.
நான்
மாமா, எனக்கு புள்ள வேணும்.
என்னம்மா?
ஏ, புள்ள கொடு. எனக்கு புள்ள வேணும்.
ஏய் புள்ள கட்ட நான் என்னடி பண்ணுவேன்?
எல்லாம் தெரியாது. நீ தான் சூப்பரா கொடுக்குற.
யாரு கொடுப்பாங்க?
நீ தான்.
யார் சொன்னது?
காசு கொடு. ஒரு ரூபா, ஒரு ரூபா வேணும்.
காசா? நான் எதுவும் விறகு வித்தா என்கிட்ட காசு.
வச்சிருவேன். எனக்கு காசு வேணும்.
காசு வருமா?
நான் டீ குடிப்பேன். பீடி பீடி.
ஸ்கூட்டில உட்காந்துக்கிறேன். அவருக்கு வருவாரு போ.